கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம், மகிழ்ச்சி. எப்பொழுதும் போல ஒரு அழகான பாடலை பாடி நம்ம தொடங்க போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில செய்ய போகிறார். சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படியே என்னோட சேர்ந்து ஆராதிப்பீங்களா? அப்படியே கண்களை மூடி. கொஞ்ச காலம் கண்ட பாடுகள் எல்லாமே பனி போல உந்தன் முன்னே உருகி போகும். கொஞ்ச காலம் கண்ட பாடுகள் எல்லாமே பனி போல உந்தன் முன்னே உருகி போகும். உன் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே மாறும். உன் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே மாறும். புது நன்மைகள் உன்னை சேரும். ஓ, சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். ஆமா ஆண்டவரே, எங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற தேவனாக நீங்க இருப்பதுக்காக அப்பாக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. சீர்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க ஆண்டவரே, எங்க வாழ்க்கையை மாற்றுங்க. இந்த நாலு விசேஷமான செய்தியை ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் நீ தந்ததுக்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தை மூலியமாக ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஜேசி டிவி மூலியமாக ஆண்டவரே யூடியூப்ல போடப்படுகிற இந்த வீடியோ மூலியமாக ஒவ்வொருத்தரும் தொடப்பட, அவங்க வாழ்க்கையை சீர்பட, ஸ்திரப்பட கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தை கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நாம உயர்த்தப்படட்டும் சுவாமி. ஜனங்களுக்குள்ள மிகுந்த ஆண்டவரே பெரிய சந்தோஷமும் சமாதானமும் உண்டாக கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். என்னை மூடிக்கொள்ளுங்க, எங்க குழுவை மூடிக்கொள்ளுங்க, நீங்க தாமே மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாள்ல ஒரு விசேஷமான செய்தி, சமாதானத்தின் செய்தியை கர்த்தர் தருகிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருடைய சமாதானம் நம்ம மேல, நம்ம வாழ்க்கைக்குள்ள கடந்து வரப்போகுது. ஸ்தோத்திரம். எடுத்து வாசிப்போம்.
பிலிப்பியர் நாலு ஏழு. ஸ்தோத்திரம். வாசிக்க கேட்போமா? அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இதயங்களிலும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஒரு அழகான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம யோசித்தே பார்க்க முடியாத சமாதானத்தை யாராலையும் தர முடியாது, ஆண்டவராகிய இயேசுவால் தர முடியும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலை ரொம்ப கடுமையான, ரொம்ப கஷ்டமான, யாராலையும் உங்களை உதவி செய்ய முடியாத சூழ்நிலை நீங்க காணப்படுகிறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த சூழ்நிலையை மாத்துவதற்கு நிச்சயமாக மனுஷனால முடியாது, தேவனால தான் முடியுன்ற ஒரு கட்டாயத்தை இருக்கிறீங்க. ஏதாச்சும் ஒரு சூப்பர் நேச்சுரலான காரியம் தான் உங்க வாழ்க்கையை மாற்ற முடியுன்ற நிலையில் நீங்க காணப்படுறீங்க. கர்த்தர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, நீங்க யோசித்தே பார்க்க முடியாத ஒரு மாற்றுதலை, ஒரு மாற்றத்தை, ஒரு சமாதானத்தை உங்க வாழ்க்கையில் நான் கட்டளையிட போறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. என்ன செய்வது, எப்படி இந்த சூழ்நிலைகள் மாறும், என் வாழ்க்கை இனிமே அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. நோ, கர்த்தர் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க ஃபுல் ஸ்டாப்ப கர்த்தர் கமாவாக மாத்துகிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை நிச்சயமாக முடிய போறது கிடையாது. இனிமேதான் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க, ஆசீர்வாதங்களை பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கை மிகப்பெரிய சாட்சியாக மாறப்போகுது. நீங்க எந்த காரணத்தை கொண்டும் எல்லாம் முடிஞ்சிச்சு நினைச்சிடாதீங்க. ஸ்தோத்திரம். இனிமேதான் தொடக்கம். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்வதை நீங்க பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போறது மிகப்பெரிய அற்புதம். அந்த அற்புதம் அநேகருக்கு சாட்சியாக இருக்க போது, அநேகருக்கு உங்க வாழ்க்கையில கடந்து வந்த சமாதானம் அவங்க வாழ்க்கைக்குள்ள கடந்து போவதற்கு நீங்க காரணமா அமைய போறீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. சந்தோஷமா இந்த பகுதி எடுத்து வாசிக்கும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உண்டாகுமா? ஹல்லேலூயா. எப்ப உண்டாகும் சொல்லி யோசித்து பார்த்தா அதுக்கு முந்தின வசனத்துல நம்ம அந்த காரியத்தை செய்யும் போது சமாதானம் உண்டாகும். புத்திக்கு மேலான சமாதானம், புத்திக்கு எட்டாத தேவ சமாதானம் எப்ப உண்டாகுமா? எடுத்து வாசிங்க. அதுக்கு முந்தின வசனம் பிலிப்பியர் நாலு ஆறு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரிவிக்கும் போது. ஹல்லேலூயா. நீங்க கவலைப்படாம எல்லாத்தையும் ஆண்டவராகிய தேவனிடத்துல ஜெபத்தின் மூலியமாக ஸ்தோத்திரத்தோட விண்ணப்பத்தை தெரிவிக்கும் போது கர்த்தர் என்ன செய்யறாராம்? என் பிள்ளை என்கிட்ட வந்துருச்சு, என் பிள்ளை தான் கவலையை என்கிட்ட சொல்லிருச்சு, இனிமே வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாங்க, உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன், சமாதானம் தருவேன் சொல்லியிருக்கேனே, அந்த வார்த்தையை என் பிள்ளை வாழ்க்கையில் நிறைவேற்றணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்வாராம்? பதிலாக உங்களுடைய கஷ்டங்களுக்கு பதிலாக, உங்க பிரச்சனைகளுக்கு பதிலாக, உங்களுடைய ஆண்டவரே சுவாமி என்ன செய்யணும் தெரியாத சூழ்நிலை காணப்படுற உங்களுக்கு கர்த்தர் சமாதானத்தை ஆசீர்வாதமா தராராம். ஹல்லேலூயா. சந்தோஷமா? சந்தோஷமா? அப்படிப்பட்ட செய்தியை தான் இந்த நாள் நம்ம பார்க்க போறோம். பயங்கரமான நெருக்கடியில காணப்படுகிற ஜனங்களே, உங்களை தான் பார்த்து கர்த்தர் பேசிக்கிட்டு இருக்கார். குடும்பத்தோட நம்ம இனிமே வாழவே முடியாது, நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கவலைப்படவே படாதீங்க. உங்களுக்கு தான் இந்த செய்தி. இந்த செய்தி மூலியமாக ஒரு மிகப்பெரிய சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். அசாத்தியங்களை ரொம்ப சாதாரணமாக, ரொம்ப லெகுவாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் சாத்தியப்படுத்த போகிறார். சந்தோஷமா? ஒரு வார்த்தை என் கண்களில் பட்டுச்சு. ஸ்தோத்திரம். அந்த வார்த்தை தான் கற்பொருளாக இந்த நாள் உங்களிடத்துல நான் பேச போகிறேன். ஹல்லேலூயா. என்ன வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, கோ இன் பீஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல போடப்பட்டிருக்குது. ஸ்தோத்திரம். அப்படின்னு அர்த்தம்னா சமாதானத்தோட போ அப்படின்ற இந்த வார்த்தையை தான் தலைப்பாக இந்த நாள்ல கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சமாதானம் இல்லாதவங்ககிட்ட தான் சொல்ல முடியும், நீங்க சமாதானம் இல்லாம இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க, கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார், நீங்க சமாதானத்தோட போன்னு சொல்லி சொல்லுகிற வார்த்தையாக இந்த நாள் நம்ம பார்க்க போறோம். ரெண்டு இல்லாட்டி ஒரு மூணு சம்பவத்தை நேரம் இருக்கிற பட்சத்துல நம்ம பேச போறோம், நம்ம தியானிக்க போறோம். ஹல்லேலூயா. நீங்க கவனமா கேட்க போறீங்க. முதல் சம்பவம் எடுத்து வாசிப்போம். ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினேழு. ஹல்லேலூயா. வாசிக்க கேட்போமா? அதற்கு ஏலி, சமாதானத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். ஹல்லேலூயா. நீங்க பைபிள்ல சர்ச் பண்ணி பாருங்க, கோ இன் பீஸ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க, அநேக சம்பவங்கள் நீங்க பார்க்க முடியும். சமாதானத்தோடு போன்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க, அநேக சம்பவங்கள் நீங்க பார்க்க முடியும். அதை எடுத்து நீங்க தியானிச்சு பாருங்க. அதுல முக்கியமான சம்பவம் ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினேழுல சொல்லப்பட்டிருக்குது. இது என்ன சம்பவம்னு கேட்டீங்கன்னா, ஒரு கதை வடிவத்தை சொல்லிடுறேன். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு மனைவி இருந்தாங்க, அன்னாள் பெனின்னாள்னு சொல்லி. எல்லாருக்கும் இந்த கதை தெரியும். ஆனாலும் இதுல கர்த்தர் ஒரு வெளிப்பாடு வச்சிருக்கிறார். நீங்க கவனமா கேளுங்க. இந்த கதை தெரியாதவங்களுக்கு இது மிகப்பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். கதை தெரிஞ்சவங்களுக்கு இந்த வெளிப்பாடு ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அன்னாளுக்கு குழந்தை இல்லை, பெனின்னாளுக்கு குழந்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்துக்கு கொடுப்பது ஆண்டவர், பிள்ளைகளை கொடுப்பது ஆண்டவர் தான். ஆமென், ஸ்தோத்திரம். அதே போல இந்த பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்ததுனால, அன்னாளுக்கு குழந்தை இல்லாதனால எப்ப பார்த்தாலும் பெனின்னாள் அன்னால கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க, மன சோர்வடைய வச்சுட்டே இருப்பாங்க, தேவையில்லாத வார்த்தைகளால புண்படுத்திட்டே இருப்பாங்க. நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க, அவங்களோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, பெண்ணினால் பேசுவதை கேட்டு துக்கம் படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாங்களாம், மனமடிவு ஆக்குவாள். அந்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில புண்பட்டு சரியா கூட சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வேதத்தை நம்ம வாசிக்க கூடும். ஹல்லேலூயா. உங்களையும் ஏதோ ஒரு சூழ்நிலையினால உங்களோட வாழ்க்கையில இருக்க நிலையை பார்த்து ஜனங்கள் உங்களை புண்படுகிற வார்த்தையை பேசுறாங்களா?
உங்களாலையும் நிம்மதியா வாழ முடியல, சந்தோஷமா இருக்க முடியல, சிரிப்பே உங்க வாழ்க்கையை விட்டு போச்சு, சரியா சாப்பிட கூட முடியல, என்னத்த வாழ்க்கை, நம்ம வாழ்ந்து என்ன பிரயோஜனம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் பேசி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற அந்த மகளை குறித்து தான் இந்த நாள் நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இவ்வளவு சோகம் நிறைந்து இவ்வளவு அழுகை நின்று எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்களா? நினைச்சு நினைச்சு என் வாழ்க்கை ஏன் ஆண்டவரே இப்படி இருக்குது, திருமணம் ஆகி எனக்கு குழந்தை இல்லையா ஆண்டவரே, எல்லாரும் என்னை கேவலமா பேசுறாங்களே ஆண்டவரே, என் கூட இருக்கிறவளே என்னை அசிங்கமா பேசுறாளே ஆண்டவரே, நான் என்ன ஆண்டவரே செய்வது, வெளியில போனா என் முகத்தை யாருக்கும் காமிக்க முடியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சோர்வா இருந்திருப்பாங்க. ஹல்லேலூயா. இந்த பெனின்னாள் என்றவங்க என்னை இவ்வளவாக துக்கப்படுத்துறாங்களே, அவங்க பேசுற வார்த்தையெல்லாம் முள்ளா என்னை குத்துதே ஆண்டவரே, என்னால தாங்க முடியல ஆண்டவரேன்னு சொல்லி அழுகிற சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். நான் யோசித்து பார்த்தேன், இந்த பெண்ணினால் எதனால அன்னால இப்படியான வார்த்தையினால புண்படுத்தினாங்கன்னு பார்த்தா ஒரு காரியம் வெளிப்பட்டுச்சு. ஹல்லேலூயா. பெனின்னாளுக்கு குழந்தைகள் இருந்துச்சு, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே கணவன். ஹல்லேலூயா. அந்த காலங்கள்ல அப்படிப்பட்ட முறைகள் இருந்துச்சு. ஸ்தோத்திரம். ஒரே கணவன். கணவனுக்கு பாத்தீங்கன்னா அன்னாள் மேலதான் அதிக பிரியம் இருந்துச்சாம். ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கும் போது, உணவை பங்கிட்டு கொடுக்கும் போது அன்னாளுக்கு ரெண்டு மடங்கா கொடுப்பாராம். ஹல்லேலூயா. இதெல்லாம் பார்த்தபடியினால பெனின்னாளுக்கு மிகப்பெரிய கோபமும் பொறாமையும் உண்டாச்சாம். ஸ்தோத்திரம். யோசித்து பார்க்கிறேன், உங்களை கேவலமா பேசுறாங்களா, உங்களை தேவையில்லா தகாத வார்த்தைனால பேசுறாங்களா, அவங்க வாழ்க்கைக்குள்ள உங்களை குறித்து ஒரு பொறாமை இருக்குது. ஸ்தோத்திரம். அவங்க ஒரு வயிற்றெரிச்சல்னால உங்களை பார்த்து அப்படி பேசுறாங்கன்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்கோங்க, அறிஞ்சுக்கோங்க, அவங்களை இக்னோர் பண்ணுங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அந்த கணவன் அவ்வளவு பிரியமா அன்னாளை பார்த்து கொண்டாராம். என் மனைவி கூட இருக்குது, ஆமா குழந்தை இல்லைதான், ஆனாலும் அவள் மேல் நான் சிநேகமா இருப்பேன், அவள் நல்லா வச்சுக்குவேன், எப்பயுமே விசாரிக்கிற கணவனா இருந்தாராம். சாப்பிட்டியாமா, ஏமா கவலைப்படுற, ஏமா நீ அவள் அழுவுற, அழுவாதம்மா, நான் இருக்கிறேனம்மா, பத்து பிள்ளைக்கு சமானமா நான் இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி ஆறுதலான வார்த்தையை பேசுகிற ஒரு கணவனாக கர்த்தர் அன்னாளுக்கு கொடுத்திருந்தார். ஹல்லேலூயா. இந்த அன்பு பெண்ணினாளுக்கு கிடைக்காதனால அன்னாள் மேல பொறாமையா இருந்தான்னு நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. பாத்தீங்களா காரணம் எப்படிப்பட்ட காரணம்னு சொல்லி அன்னாள் ஒரு நாள் ஒரு முக்கியமான காரியத்தை அவங்க செய்ததை நம்ம பார்க்கிறோம். இப்பதான் முக்கியமான குறிப்புக்கு நம்ம வரோம். ஸ்தோத்திரம். வசனம் என்ன சொல்லுது? நீங்க விண்ணப்பங்களை கர்த்தரிடத்துல ஜெபத்தோட ஸ்தோத்திரத்தோட தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். ஸ்தோத்திரம். அதே போலதான் ஆலயத்துக்கு போகும்போது அன்னாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னோட இதயத்துல இருக்கிற எல்லா கவலையும் ஆண்டோட பாதத்துல கொட்டுகிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நல்லா கவனிக்கிறீங்க, கவலையோடு இருக்கிறீங்க, என்ன செய்வதுன்னு தெரியாத யோசனையில காணப்படுறீங்கன்னா கர்த்தர் இன்னைக்கு அழகான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா கொடுக்கிறார். நீங்க அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். நீங்க செய்ய வேண்டியது அன்னாள போல ஆண்டோட சமூகத்துல எல்லாத்தையும் இதயத்தை கொட்டும்படியாக கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க வாசிச்சு பாருங்க, ஒன்னு சாமுவேல் ஒன்னு பத்து. மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணினால். ஹல்லேலூயா. என்ன காரியத்தை நம்ம பிலிப்பியர் நாலு ஆறுல பார்த்தோமோ அந்த காரியத்தை அதே போல ஆண்டவர் எதிர்பார்க்கிறத அன்னாள் செய்ததை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். எப்ப நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவர் நினைக்கிறத ஆண்டவர் விரும்புறத நம்ம செய்வோமோ நிச்சயமாக கர்த்தரிடத்துல இருந்து ஒரு ஆசீர்வாதமான பதில் தான் நம்மளுக்கு உண்டாகும் சொல்லி கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இதே சூழ்நிலை நீங்க காணப்படும் போது ஆண்டவர்கிட்ட நீங்க விண்ணப்பிக்கும் போது கர்த்தர் அன்னாளுக்கு என்ன செஞ்சாங்களோ அதே காரியத்தை உங்க வாழ்க்கையில உண்டாகும்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். சந்தோஷமா? ஹல்லேலூயா. எப்ப ஜெபிச்சாங்களோ அந்த ஆலயத்துல இருந்த பாஸ்டர், அந்த காலங்களில் பிரதான ஆசாரியன்னு சொல்லுவாங்க. ஸ்தோத்திரம். அந்த பாஸ்டர் ஏலின்ற நான் பேர் கொண்ட அந்த பாஸ்டர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருது. அந்த வார்த்தையை தான் நம்ம வாசிச்சோம். ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினேழு, சமாதானத்தோடு போ. ஹல்லேலூயா. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசீர்வாத வார்த்தையை அந்த பாஸ்டர் மூலியமாக கர்த்தர் அன்னாளுக்கு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அந்த வார்த்தை வந்த மாத்திரத்துல ஹல்லேலூயா அவங்க சந்தோஷமாயிட்டாங்களாம், போஜனம் செய்தாங்களாம், அவங்க துக்கமுகமாக இருக்கவில்லையா, அவங்க வீட்டுக்கு கடந்து போறாங்க. ரொம்ப சீக்கிரத்துல, ரொம்ப ரொம்ப சீக்கிரத்துல எப்ப அந்த சமாதானத்தோட போன்னு சொல்லி அந்த வார்த்தை வந்துச்சோ அந்த ஊழியக்காரனோட வாயிலிருந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமா எதுக்காக அவங்க காத்திருந்தாங்களோ, எதுக்காக பெண்ணினாலும் உலகமும் அவங்கள பரியாசம் பண்ணுச்சோ, கேவலமும் பேசிச்சோ, அந்த குழந்தைய, அந்த அற்புத குழந்தைய கர்த்தர் ஆசீர்வாதமாக வரமாக கொடுத்ததாக நம்ம பார்க்கிறோம். ஒரு கிஃப்டாக கொடுத்ததாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட விண்ணப்பிக்கிறோமோ, ஜெபங்கள் மூலியமாக ஸ்தோத்திரத்தோட ஆண்டவர்கிட்ட போறோமோ, ஆண்டவர்கிட்ட போய் நம்மளோட இதயத்தை கொட்டுகிறோமோ, அப்ப புத்திக்கு எட்டாத தேவ சமாதானம் நம்ம வாழ்க்கையில உண்டாகும் என்ற வார்த்தை அன்னாளோட வாழ்க்கையில நிறைவேறினதாக நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். நீங்களும் அதுதான் செய்ய போறீங்க. இன்னைக்கு கவலையோடு இருக்கீங்க, கஷ்டத்தோட இருக்கிறீங்க, பிரச்சனையோட இருக்கீங்க, ஏதோ ஒரு மிகப்பெரிய குறைவோட இருக்கிறீங்க, உலகம் பேசுற காரியங்கள் உங்களால கேட்க முடியல, ரொம்ப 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 புண்படுத்துகிற வார்த்தைகளா இருக்குது. நீங்க அன்னாள் செய்தது போல் ஆண்டோட சமூகத்தை நாடி விண்ணப்பிக்கும் போது, ஸ்தோத்திரத்தோட ஜெபம் செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாக புத்திக்கு எட்டாத தேவ சமாதானத்தை உங்க வாழ்க்கையில கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் ப்ராமிஸ் பண்றதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ரெண்டாவது குறிப்பு ரொம்ப அழகான சம்பவம், ரொம்ப முக்கியமான சம்பவம். இது நிச்சயமா நீங்க கேட்டே ஆகணும். ஸ்தோத்திரம். என்ன சம்பவம்னு கேட்டீங்கன்னா எடுத்து வாசிங்க. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வருஷத்துல இதே வார்த்தை Go in peace, சமாதானத்தோட போ அப்படின்ற வார்த்தையை நீங்க வாசிக்க கூடும். நான் வாசிக்கிறேன் கேளுங்க. அதற்கு அவன் சமாதானத்தோட போ என்றான். அவன் புறப்பட்டு கொஞ்சம் தூரம் போன போது அப்படின்ற வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சம்பவத்தை முழுமையா நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. ரெண்டு ராஜா அஞ்சாவது அதிகாரம் உங்களுக்கு தெளிவா புரியும் எப்படிப்பட்ட சமாதானம் இந்த மனுஷனுக்கு உண்டாச்சுன்னு சொல்லி. அந்த சமாதானம் எப்படிப்பட்ட சமாதானம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, வாசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. அந்த நபர் வேற யாரும் இல்லை, நாகமான் என்ற மிகப்பெரிய படை தளபதி. ஸ்தோத்திரம். எதிரி தேசத்தோடைய ஆண்டவர் அறியாத தேசத்துல வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பட தளபதியோடைய வாழ்க்கையில கர்த்தர் சமாதானத்தை கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த பட தளபதி அந்த ராஜாவுக்கு ரொம்ப நெருங்கின மனுஷனா இருந்தான். அந்த ஊரின் ராஜாவுக்கு அவன் மூலியமாக மிகப்பெரிய வெற்றி உண்டாச்சுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவன் மிகப்பெரிய பராக்கிரமசாலியா இருந்தானா, அவன் எங்கெங்கெல்லாம் யுத்தம் போனானோ அங்கெல்லாம் அவனுக்கு ஜெயம் உண்டாச்சான். ஆனா பாருங்க, இவ்வளோ பெரிய அதிகாரி, இவ்வளோ பெரிய பேர் வாங்கின அந்த மனுஷனுக்கு ஒரு மிகப்பெரிய குறைவு உண்டாச்சு. அந்த குறை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் ஒரு குஷ்டரோகியா இருந்தானா. அந்த குஷ்டரோகத்துக்கு எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போய் வைத்தியத்தை பார்த்திருப்பான். யார் யாரெல்லாம் ஆலோசனை கொடுத்தாங்களோ அந்த ஆலோசனை பேரில் போய் அந்த ஜனங்களை போய் பார்த்துருப்பான், அந்த மெடிக்கேஷனை சாப்பிட்ருப்பான். ஆனாலும் பாருங்க, அவனோட குஷ்டரோகம் மாறவில்லை. ஆனா ஒரு நாள் அவன் வீட்டில் வேலை பார்க்குற அடிமை பெண்ணாக இருந்த இஸ்ரவேலை சார்ந்த ஒரு குட்டி பொண்ணு சொல்லுது அவன்கிட்ட, எங்க ஊர்ல ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு ஐயா, அவரை போய் பார்த்தாருன்னா நிச்சயமா அவர் சொஸ்தமாயிருவார், சுகமாயிருவாருன்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணு எஜமானி அம்மா கிட்ட போய் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். சோ மனைவி போய் கணவன்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டுல வேலை பார்க்கிற பொண்ணு இப்படி ஒரு தீர்க்கதரிசி இருக்காராம், அவரை போய் பார்த்தீங்க அப்படின்னா சரியாயிருவீங்க அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்லுது. நீங்க வேணா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன்னு சொல்லி மனைவி சொல்றதாக நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வளோ பெரிய அதிகாரியா இருக்கிறோமே, இவ்வளோ ஜெயத்தை நம்மளுக்கு கடவுள் கொடுத்திருக்கிறாரே, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே என்னைய தெரியுதே, எல்லாரும் பார்த்து என்னைய பயப்படுறாங்களே, ஆனாலும் இந்த குஷ்டரோகம் என்னால மாத்த முடியலையே. எவ்வளவோ காசு இருக்கு, எவ்வளவோ பணம் இருக்கு, எவ்வளவோ ஜனங்கள் நான் அறிவேன், எவ்வளவோ கான்டாக்ட்ஸ் இருக்குது, ஆனா அந்த கான்டாக்ட்ஸ்னால நானும் இந்த குஷ்டரோகத்தை என்னால மாத்த முடியலன்னு சொல்லி அவர் கவலையா இருந்திருப்பார் இல்லையா? மனக்கலசத்தோட இருந்திருப்பார் இல்லையா? எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்திருக்கும், எவ்வளோ பெரிய முள்ளா இருந்திருக்கும். இந்த சூழ்நிலையை எப்படி மாத்துவேன்னு தெரியாம குழம்பி போயிருப்பாரு. இந்த சின்ன பொண்ணு சொன்னதை கேட்டு அவரு அந்த பகுதிக்கு கடந்து போறதை நம்ம பார்க்கிறோம். அந்த தீர்க்கதரிசியோட வீட்டின் வாசல்ல அவர் போய் நின்றதாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இப்பதான் நீங்க கவனிக்கிறீங்க, ரொம்ப முக்கியமா கவனிக்கிறீங்க. ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசி வாசல்ல போய் நிற்கும் போது தீர்க்கதரிசி வெளியே வரவே இல்லை. தீர்க்கதரிசி சொல்றாரு, எங்க ஊர்ல இருக்கிற யோர்தான் நதியில ஏழு தடவை முங்கி எந்திக்க சொல்லு, அவர் மூழ்கி எந்திக்கும் போது அவர் சொஸ்தமாயிருவாருன்னு போய் சொல்லுன்னு சொல்லி வீட்டுக்குள்ள இருந்தே வேலைக்காரன் மூலியமாக அந்த அதிகாரிக்கு சொல்லப்படுறத நம்ம பார்க்கிறோம். அந்த அதிகாரிக்கு கோபம் வந்துருச்சு. என்னடா இந்த தீர்க்கதரிசி வெளியே வருவாரு, நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, மரியாதை கொடுப்பாரு, தேவனுடைய நாமத்தை சொல்லுவாரு, என்னோட குஷ்டரோகத்தின் மேல கையை வச்சு ஏதாச்சும் செய்வாரு, அப்புறம் என்ன சொஸ்தம் உண்டாகும்னு பார்த்தோம். இவர் என்னன்னா வீட்டுக்குள்ளே இருந்து போய் நதியில போய் மூழ்கிட்டு வான்னு சொல்றாருன்னு சொல்லி பயங்கரமா கோபம் கொண்டு பேசாம நான் ஊருக்கே போறேன்னு சொல்லி போற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகுது. ஸ்தோத்திரம். அந்த அந்த இடத்துல அவங்க கூட வந்து அந்த வேலைக்காரங்கெல்லாம் சொல்றாங்க, ஏன் ஐயா தீர்க்கதரிசி சொல்ற வார்த்தையை நம்ம தான் கேட்போமே, பெருசா இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி இருந்தா கேட்டிருப்பீங்கல்ல, இங்க போங்க அங்க போங்கன்னு சொல்லி தான் கேட்டிருப்பீங்கல்ல, அந்த நதியில போய் ஏழு தடவை மூழ்கி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுக்குற நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். சொன்ன மாத்திரத்திலே அவர் கீழ்ப்படிஞ்சு, நல்லா கவனிங்க, கீழ்ப்படிஞ்சு ஒரு முறை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை, அஞ்சு, ஆறு, ஏழு தடவை அவர் மூழ்கி எந்திக்கிறத பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏழாவது தடவை மூழ்கி எந்திக்கும் போது எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க, அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சொஸ்தமானானா. ஹல்லேலூயா. கைகளை தட்டி ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? ஆமென், ஸ்தோத்திரம். அந்த மிகப்பெரிய அதிகாரி எங்கெங்கேயோ போய் யார் யாரோட ஆலோசனையை கேட்டும் அவர் சுகமால சொஸ்தமாகல. ஆனா எப்ப தேவனுடைய மனுஷனுடைய வீட்டு வாசல வந்து நின்னாரோ, ஆண்டோடைய சமூகத்துக்கு முன்பதாக வந்து நின்றதுக்கு சமானமா இருக்குது. ஹல்லேலூயா. ஆண்டவரோட வார்த்தை தீர்க்கதரிசி மூலியமாக வந்து அதுக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் செஞ்சாரோ, ஹல்லேலூயா, அவருடைய விண்ணப்பம் பதிலாக மாறிச்சு. ஸ்தோத்திரம். புத்தி கெட்டாத தேவ சமாதானம். ஹல்லேலூயா. எப்படிடா என்னோட மாம்சம் இப்படி மாறிடுச்சே அப்படின்னு சொல்லி எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு, எவ்வளவு கவலையோடு இருந்திருப்பாரு. ஆனா இப்போ யோசித்தே பார்க்க முடியாத சந்தோஷம், யோசித்தே பார்க்க முடியாத சம சமாதானம். எங்கெங்கேயோ போய் பார்த்தோமே, எவ்வளவோ காரியங்கள் ட்ரை பண்ணோமே, எங்கேயுமே கிடைக்காத தீர்வு ஊழியக்காரனுடைய வாசலை வந்து நாடும் போது, கிடைச்சுன்னு சொல்லும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். ஹல்லேலூயா. இதான் ஆண்டவர் சொல்லித்தரார் நம்மளுக்கு. ஸ்தோத்திரத்தோட ஆண்டவர் முன்பதாக நீங்க வந்து நிற்கும் போது ஆண்டவர் புத்தி கெட்டாத தேவ சமாதானத்தை, உங்க விண்ணப்பங்களை பதிலாக கர்த்தர் மாற்றி தருவார். ஹல்லேலூயா. சந்தோஷமா ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். இப்பதான் ரொம்ப முக்கியமா கவனிக்கிறீங்க. மூணாவது குறிப்பாக நம்ம பார்க்க போறோம். நிச்சயமாக ஒன்று ரெண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கோம். இந்த மூணாவது குறிப்பு ரொம்ப முக்கியமான குறிப்பு. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் தெரிஞ்ச குறிப்பு. மார்க் எழுதின சுவிசேஷம் அஞ்சு முப்பத்தி நாலுல நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. அதை வாசிக்க கேட்போமா? ஸ்தோத்திரம்.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
உன்னுடைய விசுவாசம் உன்னைய ரட்சித்ததுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை உண்டாறதை பார்க்கிறோம். நீ ஆண்டவராகிய இயேசு மேல விசுவாசம் வச்ச இந்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாடுள்ள ஸ்திரீ பன்னெண்டு வருஷமா எப்படி நாகமானுக்கு ஒரு குஷ்டரோகம் வந்துச்சோ, இந்த தாயாருக்கும் பெரும்பாடு, அதாவது ப்ளீடிங் பிரச்சனை பல வருஷமா இருந்துச்சாம். பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டாங்களாம். யார் யாரையோ போய் பார்த்தாங்களாம், யாரை பார்த்து பிரயோஜனம் இல்லை. எவ்வளவோ செலவழிச்சாங்கன்னா, எவ்வளவோ டாக்டர்ஸை பார்த்தாங்கன்னா செலவு மட்டும்தான் ஆச்சு, ஆனா தீர்வு உண்டாகல. ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு வராரு, அந்த பகுதிக்கு வராரு, நான் அவருடைய சால்வையை, அவருடைய வஸ்திரத்தை மட்டும் தொட்டுட்டேனா போதும், நான் சுகமாயிருவேன் நம்புனாங்களோ, நம்பினபடியே அந்த கூட்ட நெரிசல்ல கூட பார்க்காம ஆண்டவருடைய சால்வையை தொடும் போது ஆண்டவர்கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போய் அந்த தாயார் சுகமாக்குச்சான். ஹல்லேலூயா. அந்த பெரும்பாடு உடனே உடனே சரியாயிருச்சான். ஸ்தோத்திரம். அந்த ப்ளீடிங் உடனே கூட நின்னுச்சான். ஸ்தோத்திரம். உங்களுக்கு அப்படிப்பட்ட சுகவீனம் இருக்குதா? அப்படிப்பட்ட பலவீனம் இருக்குதா? ஒரு தீராத நோய் இருக்குதா? எவ்வளவோ டாக்டர்ஸை பார்த்தும் அதுல ஒரு மாற்றம் இல்லாம இருக்குதா? மாத்திரை சாப்பிட சாப்பிட, மருந்து சாப்பிட சாப்பிட அது குறைஞ்ச பாடியில் அது அதிகரித்து கொண்டே இருக்குதா? அதே போல சைடு எஃபெக்ட்ஸா இருக்குதா? நீங்க கவலைப்படாதீங்க. அந்த அம்மா யோசிச்சது போல, அந்த தாயார் யோசிச்சது போல ஆண்டவரை நாடுங்க. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரை தொட்ட மாத்திரத்திலே அவங்க சுகமாயிருவோம் நம்புனாங்க. அதே போல வஸ்திரத்தை தான் தொட்டாங்க, வஸ்திரத்தின் ஓரத்தை தான் தொட்டாங்க, அவங்க பரிபூர்ண சுகம் ஆயிட்டாங்க. ஸ்தோத்திரம். அந்த நேரத்துல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருன்னு கேட்கும் போது இந்த தாயார் வந்து நான் தான் அவங்கள தொட்டேன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை தான் நம்ம எடுத்து இப்போ வாசிச்சோம். அஞ்சு முப்பத்தி நாலு. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஹல்லேலூயா. அந்த மகள் ஆண்டவரை விசுவாசிச்சு, ஆண்டவர் இடத்துல தான் நம்மளுக்கு தீர்வு, ஆண்டவர் தான் சுகம் கொடுக்க முடியும் நம்பினால, ஆண்டவர் சமூகத்தை நாடினால ஹல்லேலூயா அவங்களுக்கு சுகம் உண்டாகுச்சு. எவ்வளோ கவலை, எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ வருத்தம், எவ்வளவோ அசிங்கம், ஆனாலும் இப்ப பாருங்களேன், யோசித்தே பார்க்க முடியாத தீர்வு, யோசித்தே பார்க்க முடியாத அதிசயம், யோசித்தே பார்க்க முடியாத சமாதானம் அவங்க வாழ்க்கையில உண்டாக்குச்சு. ஸ்தோத்திரம். இன்னைக்கு பாருங்களேன், மூணு காரியம் மூலியமாக கர்த்தர் நம்மளிடத்துல பேசியிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சாமுவேலுடைய அம்மா அன்னாள் மூலியமாக கர்த்தர் பேசியிருக்கிறார். குழந்தை இல்லாத தாயாருக்கு கர்த்தர் குழந்தையை கொடுத்து சமாதானத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. சமாதானத்தோடு போன்னு சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல நாகமானோட வாழ்க்கையில மிகப்பெரிய குஷ்டரோகியா இருந்தான். கர்த்தர் சுகத்தை கொடுத்து அவனை சொஸ்தமாக்கி அவனுக்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து. அதே போல கடைசியாக இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயோடைய சம்பவத்திலையும் பாருங்களேன், அவங்க ஆண்டவர் மேல விசுவாசம் வைத்தபடினாலே, ஆண்டவர் நாண்டபடினாலே வல்லமை கடந்து போய் அவங்களுக்கு சுகம் உண்டாகி அந்த சுகத்து நிமித்தமாக மிக பெரிய சமாதானம் உண்டாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உங்களுக்கும் அந்த சமாதானம் உண்டாக போகுது. சந்தோஷமா ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்படியே கண்களை மூடி நம்ம அந்த பாடலை இன்னொரு வரியை நம்ம பாடி நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ண போறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you Jesus.
ஓ ஜீசஸ், கொஞ்ச காலம் கண்ட பாடுகள் எல்லாமே பனி போல உந்தன் முன்னே உருகி போகும். கொஞ்ச காலம் கண்ட பாடுகள் எல்லாமே பனி போல உந்தன் முன்னே உருகி போகும். உன் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே மாறும். உன் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே மாறும். புது நன்மைகள் உன்னை சேரும். ஓ சீர்படுத்துவார், சிறப்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை சீர்படுத்துவார், சிறப்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். ஆண்டவரே, சமாதானம் தான் ஆண்டவரே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவரே, சமாதானம் இல்லாத ஜனங்கள் ஏராளமான ஜனங்கள் காணப்படுறாங்க சுவாமி. கர்த்தர் தாமே கிருபையாக இருந்து அவங்க வாழ்க்கையை தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும்படியாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிற, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்கள் உம்மை நோக்கி பார்க்கும் போது அவங்களுக்கு புத்தி கெட்டாத சமாதானம், புத்திக்கு மேலான சமாதானம் உண்டாகும்னு சொன்னீங்களே ஆண்டவரே. அந்த சமாதானத்தை ஒவ்வொருத்தருக்கும் நீங்க தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. மிகப்பெரிய சாட்சிகள் உண்டாகட்டும் சுவாமி. மிகப்பெரிய விடுதலை உண்டாகட்டும் சுவாமி. விடுதலை நாயகனே, விடுதலை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே மகிமை செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சா? அநேக சபைகள்ல நாங்கள் போய் செய்திகள் தரோம், ஊழியம் செய்கிறோம். உங்க சபைக்கு நாங்க வரணும்னு சொல்லி நீங்க விரும்புனீங்கன்னா ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தயவு செஞ்சு நாங்கள் கொடுத்துருக்க நம்பருக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் சந்தோஷமாக குடும்பமாக வந்து ஊழியம் செய்வதற்கு தயாராக இருக்கோம். May your church be blessed. May your ministry be blessed. In Jesus' name I pray. God bless you. Jesus bless you.